அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்று அடுக்கடுக்காக பல தாக்குதல்களை ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது ஏவினார்கள் என்று நாம் குறிப்பிட்டோம். அதில் எல்லோரும் ஆச்சரியப்படத்தக்க ஒரு பெரிய இழப்புகள் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஏற்பட்டது. அந்த செய்தியை, அந்த உண்மையை இன்று மா நியூஸ் உட்பட டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்ற பத்திரிகையும் மாரிவ் என்ற பத்திரிகையும் அதை குறிப்பிட்டிருக்கின்றன. அவை எப்படி குறிப்பிடுகின்றன என்று சொன்னால், நேற்று ஒரே தாக்குதலில் பதினைந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் ஆகஸ்ட், இன்று ஆகஸ்ட் முப்பது, அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று ஆகஸ்ட் கடைசி நாள். ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி வாரம்தான் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகவும் சோகமான டெட்லியஸ்ட் மரணங்கள் அதிகமாக நடந்த வாரம் அக்டோபர் ஏழில் இருந்து தொடங்கி என்று சொல்கிறார்கள். சாதாரணமாக இஸ்ரேலிய இராணுவம் எடுக்கின்ற அறிக்கைகளில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை, அன்று இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை கூட சொல்லிவிட்டு அது அதிகமாக இருந்தால் சின்ஸ் அக்டோபர் செவன் என்று சொல்லிவிடுவார்கள். அப்போ பொதுமை ஊடகங்களில் இருப்பவர்கள் குழம்பி விடுவார்கள். ஆனால் நேற்று எல்லா பத்திரிகைகளுமே கான் ரேடியோ உட்பட பெரிய இழப்புக்குள்ளான ஒரு வாரம், இஸ்ரேலிய இராணுவத்தினர் திணறி போய் நைட் மேரிஸ் என்று சொல்கிறார்கள். அதாவது பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய சினிப்பர் சத்தங்கள் அவர்களுக்கு இரவு நேர தூக்கத்தை கலைப்பவையாகவும் இரவிலே வந்து தாக்குவது போலவும் ஒரு பிரமையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று கூட அந்த ஸ்னிப்பர் தாக்குதலில் பதினைந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுகின்ற போதுதான் இந்த டெட்லியஸ்ட் வீக், அதாவது ஒரு மரணங்கள் அதிகமான வாரம் என்று பேசிவிட்டு இந்த ஸ்னிப்பருடைய அந்த குறி வைக்கக்கூடிய இடத்தை ஒரு ரெட் ஆங்கிள், ஒரு சிறப்பு அடையாளமிட்டு தலைகீழாக சிவப்பு முக்கோணம் தலைகீழாக வருகின்ற அடையாளத்தை வைத்து அடையாளப்படுத்துவார்கள். அவர்களுக்கு எல்லா இடமுமே அப்படி அடையாளப்படுத்துவது போல தெரிகிறது என்றும், அந்த அடையாளம் ஒரு அச்சத்தின் அடையாளமாக இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மாறிவிட்டது என்றும் அவர்களுடைய பத்திரிகைகளே ஒத்துக்கொள்கின்றன. அதில் அல் யோம், இஸ்ரேல் அல் யோம் என்ற ஒரு பத்திரிகை அதை ரொம்ப விளக்கமாக வெளியிட்டு இருக்கிறது. ஆனால் நாம் நேற்றே அந்த மரணங்களை பற்றியும் இன்று பல ஆம்புஷுகள் நடந்திருக்கிறது அதை பற்றியும் நேற்றே சொல்லிவிட்ட இன்றுள்ள ஆம்புஷில் முப்பது பேருக்கிட்ட இறந்திருக்கிறார்கள். அதன் பிறகு நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த நெட்சாரிம் வந்து ஒரு slaughter house of the Israeli சோல்ஜர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினரின் கொலைக்களம் நெட்சாரிம். நாலு முறை மாற்றிட்டான். நாலு முறை மாற்றினதில் இது சிஸ்டமிக் சேஞ்சுன்னு சொன்னால், அதாவது அவருடைய யுத்த திட்டங்களின் மாற்றம் என்று சொன்னால் இது மூன்றாவது முறையில் ஏற்பட்ட நான்காவது மாற்றம் என்று சொல்ல வேண்டும். ஒரு முறை நாங்கள் காசாவில் ஒரு பஃபர் ஸ்டோனை ஜோனை கிரியேட் பண்ண போகிறோம், அதாவது காசாவிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு யாரும் வெளியில வர முடியாத அளவுக்கு அப்படி த கால் எடுத்து வைத்தால் உடனே சுட்டு வீழ்த்தி விடக்கூடிய அளவுக்கு ஒரு மண்டலத்தை, பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்கப் போகிறோம் என்று சொன்னார்கள். அது தோல்வி. அதன் பிறகு அதை தாண்டி இருபத்தைந்து கிலோமீட்டர் அல்காசம் படைப்பிரிவினர் சென்று விட்டார்கள். அதன் பிறகு நாங்கள் ஒரு ஆறை தோண்ட போகிறோம், ஒரு கடலே இங்கே வரப்போகுது, ஒரு அகழி போல ஒரு தோற்றத்தை கொண்டு வரப்போகிறோம் என்று சொன்னார்கள். அதுவும் தோல்வி. அதே அதுக்கு பிறகு நெட்சாரிம், நெட்சாரிமை மூணு தடவை மாத்திட்டாங்க. நெட்சாரிம்ங்கிறது ஒரு ஜங்ஷன். மூணு பழைய திட்டங்களை விட இது கொஞ்சம் நின்று நின்று நிற்கின்றது என்று சொன்னாலும் நாலாவது முறையாக மாற்றி விட்டார்கள். இந்த போராளிகள் அதை அடித்து உடைக்கிறையில கவனமாக இருக்கிறார்கள். நான் உங்களிடத்தில் சொன்னேன், இந்த போராளிகள் அதை அடித்து உடைப்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். காரணம், இந்த நெட்சாரிமை வைத்துத்தான் காசாவை கண்ட்ரோல் பண்ணணும், இராணுவ ரீதியாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. இன்னொன்று பிலடெல்பியாவை சொல்லுகிறது. பிலடெல்பியாவுக்கு எகிப்து ஒப்புதல் தரவில்லை. ஆகவே இந்த நெட்சாரிம் நேற்றும் அவர்கள் பிணம் புறக்குகின்ற ஒரு ஏரியா, ஒரு இடமாக மாறியிருக்கிறது. பதுங்கி பதுங்கி இருந்தவர்களெல்லாம் நேரே சென்று தாக்கி இருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் நிச்சயமாக ஹமாஸுக்கு நிறைய சஹீதுகள் இருப்பார்கள் என்று எனக்கு படுகிறது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு டேரிங்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அவ்வளவு துணிச்சலாக அவர்களுடைய படை படை இருப்பதற்கு மத்தியிலே குதித்து சுடு சுற்றிலும் சுடுகிறார்கள். ஆக நேற்று நெட்சாரிமிலே இருந்து பறந்து ஓடி இருக்கிறார்கள். இனி ஐந்தாவது ஒரு திட்டத்தோடு வருகிறதா அல்லது இதே நெட்சரிமை அவர்கள் சரி பண்ணுகிறார்களா என்று தெரியவில்லை. நேற்றும் எனது கணக்குப்படி அவர்கள் நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இராணுவத்தினரை பிணமாக அள்ளி சென்றிருப்பார்கள். ஆனால் யூத பத்திரிகைகள் எல்லாருமே, ஹீப்ரு மீடியா எல்லாமே டெட்லியஸ்ட் வீக், மரணங்கள் நிறைந்த வாரம் என்ற ஒரே சொல்லில் அடக்கி விடுகிறது. இனி இஸ்ரேல் அது என்ன சும்மாவா இருக்கும்? ரஃபாவில் மட்டும் அகதிகள் முகாமில் குண்டு போட்டு அறுபத்தெட்டு பேரை கொலை செய்திருக்கிறார்கள். கான் யூனிஸில் குண்டு போட்டு அகதிகள் முகாம் நுசிரத் முகாமில் குண்டு போட்டு இருபத்தெட்டு பேரை கொலை செய்திருக்கிறார்கள். ஆஸ்பத்திரியோடு தொடர்பு இல்லாத அளவுக்கு ஆம்புலன்ஸ்களை குண்டு போட்டு அழித்து விட்டார்கள். பிணமாக கிடப்பவர்கள் அல்லது காயம்பட்டு கிடப்பவர்களை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல முடியாத நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது போன்ற அப்பாவிகளை கொலை செய்வதை தவிர அவர்களுக்கு முடிந்தது எதுவும் இல்லை என்பதுதான் நமக்கு நேற்று வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். இப்போ அந்த ஸ்னிப்பரில் வரக்கூடிய சிவப்பு ஆங்கிள் பற்றி சொன்ன பாருங்க, முக்கோணம். இந்த முக்கோணம் ஜெர்மனியில் ஒருத்தன் கட்சி கட்சியில் சின்னமாக வச்சுட்டான், ஜெர்மனி தடை செய்துட்டு. ஏன்னா அவ்வளோ பாப்புலராக அது. இப்போ இஸ்ரேலிய மீடியாக்கள் அதை வந்து ஊடகங்கள் அதை காட்டக்கூடாது என்று தடை போட்டு இருக்கிறார்கள். பார்த்தாலே எல்லோருக்கும் ஏதோ துப்பாக்கி வந்து தாக்குவது போல ஒரு எண்ணம் வருகிறது என்று இப்படி பீதி வயப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அடுத்து ரஃபாவிலும் நேற்று ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கிறது. அதில் எத்தனை பேர் காயம்பட்டார்கள், இறந்தார்கள் என்பதை சொல்லவில்லை. ஹெலிகாப்டர்கள் வந்தன, அள்ளி சென்றன என்று மட்டும் சொல்கிறார்கள். இது ஹீப்ரு மீடியா சொல்வது போல மிகவும் அதிகமான இழப்புகள் ஏற்பட்டது. அவங்க சின்ஸ் அக்டோபர் செவன் என்று சொல்லிவிடுகிறார்கள். அதையே நாமும் ஏற்றுக்கொள்வோம். அடுத்தது மேற்கு கரைக்கு வருவோம். மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஜெனின் கவர்னரேட்டை சார்ந்த அபு சுஜா என்ற ஒரு கமாண்டர் கொலை செய்யப்பட்டு விட்டார். இந்த அபு சுஜா என்ற இந்த கமாண்டர் மிகப்பெரிய ஒரு போர் தந்திரவாதி என்று முஜாஹிதுகளால் போரா பாராட்டப்பட்டவர்கள். இந்த போர் முறையில் எல்லோருமே சிறந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு கமாண்டர் ஒரு போரில் இறப்பது என்பது ஒன்றும் அதிசயம் அல்ல. இருந்தாலும் இந்த அபு சுஜயா, இந்த பாலஸ்தீன ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க, இவங்க எல்லாருமே ஒன்று வச்சிருக்காங்க. அவங்கள அவங்க முக்கியமானவங்கன்னு கருதக்கூடிய கமாண்டர் யாராவது ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் அல்லது கொலை செய்யப்பட்டு விட்டால் திருப்பி ஒரு பெரிய தாக்குதலை, ரிவெஞ்ச் அட்டாக் ஒன்றை பண்ண வேண்டும், பழிதீர்க்கும் தாக்குதல் ஒன்றை நடத்த வேண்டும் என்பதில் மிகவும் குறியாக இருக்கிறார்கள். இப்போ இந்த அபு சுஜயாவுடைய மரணங்க மரணம் முடிந்தது. அதற்கு பிறகு அந்த துக்காராம் பகுதியில் வந்த வாகனங்களை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள், குண்டு போட்டு அழித்திருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். நேற்று வெஸ்ட் பேங்கும் அவர்களுக்கு ஒரு ஆக்சிஸ் ஆஃப் டெத் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்து அல் குட்ஸ் பிரிகேட்ஸு துல்காராம்ல துக்காராம் என்ற ஏரியாவில், அது நம்ம வழக்கமாக சொல்றதுதான், அந்த ஏரியாவில் ஒரு ஆம்புஷை நடத்தியிருக்காங்க. மனிஷா ஆக்சிஸ் என்ற இடத்தில் ஒரு பெரிய ஆம்புஷை நடத்தி இருக்கிறார்கள். நாற்பத்தி ரெண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தும் இருக்கிறார்கள், காயப்பட்டவர்கள் எல்லாம் மொத்தமாக சேர்ந்தா நாற்பத்தி ரெண்டு. அப்போ நீங்கள் வந்து காசா, ரஃபா இந்த மூணையும் நம்ம சேர்த்துக்கிட்டா இதெல்லாம் காசால ஒரு பகுதி தான் ரஃபா. இப்போ நம்ம ஒரு நாடு மாதிரி சொல்ல வேண்டியது இருக்கு. காசாவில் காசா, ரஃபா, வெஸ்ட் பேங்க், மேற்கு கரை இவற்றில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை நிச்சயமாக இருநூறை தாண்டும். ஆனால் நேற்று பன்னெண்டு முக்கியமான போராளிகள் மேற்கு கரையில் இறந்திருக்கிறார்கள் என்பதை போராளிகள் குழுக்கள் ஒத்துக்கொள்கின்றன. ஆனால் நேற்று நடந்த பயங்கரமான சண்டையில ஒரிடு என்ற கம்யூனிகேஷன் கம்பெனி எல்லா இணையதளங்களும் அரு அறுந்து விட்டன என்று சொல்லி இருக்கிறது. இப்போ காசாவில் எப்படி கட்டுமானங்கள் சொல்லக்கூடிய மருத்துவமனைகள், வீடுகள் இவையெல்லாம் இடிந்து காட்சி தருகிறதோ அதே போல ஜெனின் பகுதியிலும் மேற்கு கரையின் இன்னும் சில பகுதிகளிலும் வீடுகளை குண்டு போட்டு தாக்குகிறார்கள். அப்போ அதுக்கு ரிவெஞ்சா என்ன நடக்குன்னா, இவங்க செட்டிலேஸ் இருக்கக்கூடிய இடங்களை செலக்ட் பண்ணி தாக்குறாங்க. அதனால எந்த இடமும் வந்தேரிகள், செட்டிலர்ஸ்ன்னு சொன்னா வந்தேரிகளுக்கு எந்த இடமும் பாதுகாப்பு இல்லாமல் ஆவதால் அவர்கள் ஒவ்வொன்றாக தங்களுடைய இடங்களை காலி செய்து விட்டு போகிறார்கள். இதுல மேற்கு கரையில் உள்ள வெஸ்ட் காலி செய்து போய்விட்டு போய்கொண்டு இருப்பவர்கள் பென்கொரியன் ஏர்போர்ட்ல பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இவ்வளவு நாளும் அவங்க லேண்ட்ல தான் இருந்தோம்னு சொல்லியிருக்காங்க. இது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆக்குப்பைடு லேண்டு தான் அது. ஐக்கிய நாடுகள் சபை சொன்னது போல இஸ்ரேல் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு நாடு. அதை அவர்கள் சொல்லியிருக்காங்க, இவ்வளவு நாள் நம்ம இருந்தோம், இனிமே இருக்க விட மாட்டானோ. எல்லாம் இந்த செட்டிலர்ஸ் என்னன்னா இங்க இருந்தா வசதியா இருப்பான், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போயிருவோம்னு முடிவு பண்ணிட்டான். அதனால பென்கொரியன் ஏர்போர்ட்டில் அதிகமான கூட்டம் என்று சொல்லுகிறார்கள். இதல்லாமல் தொழுது கொண்டிருந்தவர்களையும் பள்ளிவாசலையும் நேற்று தாக்கியிருக்கிறார்கள். அவங்க அவங்களுக்கு இதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தொழுது கொண்டு இருப்பவர்கள் வந்து பார்த்தா அவங்களால பொறுக்க முடியல, கொலை செய்து இருக்கிறார்கள். அதுல பன்னெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். பன்னெண்டு பேர் தொழுது கொண்டு இருந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள் இவர்களுடைய தாக்குதலில். பத்தாயிரத்தி முந்நூறு பேரை கைது செய்து இருக்கிறார்கள் இதுவரைக்கும். நம்ம ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதைத்தான் இப்போ பத்தாயிரத்தி முந்நூறுங்கிறானா, இல்லது இந்த வாரம் மேற்கு கரை கபலீகரமாய் கொண்டிருக்கின்ற வாரம் என்பதனால் அந்த இடையில் அது கைது செய்யப்பட்டவர்களா என்பது உறுதி செய்ய முடியாததாக இருக்கிறது. இதுவரைக்கும் நாற்பதாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். தொண்ணூத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தைந்து பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இனி ஹிஸ்புல்லாக்கு வருவோம். ஹிஸ்புல்லா உன்னுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அது வழக்கமான நக்கோரா, ஷமீம், வாதி ஹசன், வாதி ஹசனுங்கிறது புரிய ஏரியாவாக தெரியுது, வாதி ஹசன், ஷமூஹா, டையர், ஹைஃபா, யோரோன், அதுக்கு பிறகு ஆக்குபைடு சிரியன் ஹைட்ஸில் ஹைட்ஸில் அதாவது கோலான் ஹைட்ஸை வந்து இப்போ ஆக்குப்பைடு கோலான் ஹைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அல்லது ஆக்குப்பைடு சிரியன் கோலான் ஹைட்ஸ்ன்னு. சரியான இது என்ன, சிரியாவுக்கு சொந்தமான கோலான் ஹைட்ஸ். அதனால சிரியன் கோலான் ஹைட்ஸ் என்பதை இப்பொழுது நமது ஊடகங்கள் திரும்ப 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 பயன்படுத்தியதால் இஸ்ரேலிய ஊடகங்களும் அந்த அளவுக்கு வந்துவிட்டது. சிரியன் கோலான் ஹைட்ஸ், ஏன்னா இதுக்கு வரைக்கும் கோலான் ஹைட்ஸ் தான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு யுத்தம் நடந்து அதுல சிரியாவிட சிரியாவிடமிருந்து அது பிடுங்கப்பட்டது அல்லது வெற்றி கொள்ளப்பட்டது என்று சொல்ல மாட்டார்கள். அதனால் கோலான் ஹைட்ஸ் தனியாக ஒரு இடம், அது இஸ்ரேலுக்கு சொந்தமான இடம் என்பதுதான் பொது புத்தியில் இருங்க. ஐம்பத்தேழு வருஷம் ஆகிப்போச்சு, ரெண்டு ஜெனரேஷன் ஓடி போச்சு. இப்போ அது ஹிஸ்புல்லாவினுடைய தொடர் தாக்குதலால் சிரியாவுக்கு சொந்தமாகி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய படைகள் சிரியாவிலும் ஈராக்கிலும் வாங்குற அடி, அவர்கள் இந்த கோலான் ஹைட்ஸை காப்பாத்துறது காப்பாற்றி சிரியா இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கு எடுக்கிற முயற்சியில் உள்ளதும் உண்டு என்பது ரம்ஸ் பரோடி என்ற பாலஸ்தீன் கிரானிக்கல் உடைய பத்திரிகையாளருடைய க இது. நான் அவரை பற்றி அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது அதாவது அடுத்து நஃபா என்ற இடத்தில் இருந்த இருநூத்தி பத்தாவது பெட்டாலியனை முற்றாக அழித்திருக்கிறார்கள் அவர்களுடைய தாக்குதலில். இப்போ அந்த எட்டாயிரத்தி இரநூறு யூனிட் எட்டாயிரத்தி இரநூறு is Mossad, Shabak, Shin Bet இவற்றினுடைய தலைமையகமாக, உளவுத்துறையின் தமிழ தலைமையகமாக இருந்தது. அது கிலியாட் என்ற இடத்தில் இருந்தது. அதை ஹிஸ்புல்லா தாக்கியது என்பதை ஹிஸ்புல்லா தாக்கியது என்று ஞாயிற்றுக்கிழமை சொல்லிவிட்டு போய்விட்டது. புதன்கிழமையிலிருந்து அது செய்தியாக மாறியது. நாம் புதன் வேளன் எல்லா நாட்களிலும் குறிப்பிட்டோம். ஆனால் இஸ்ரேல் இதுவரைக்கும் சைலண்டாக இருந்தது. நாம் அந்த செய்தியை சொல்லுகின்ற போது தெளிவாக சொல்லுவோம், அமெரிக்கா சொல்லுகிறது என்று சொல்லுவோம். அதிலிருந்த இராணுவ தளபதிகளும் கீழே இருந்த இராணுவத்தினரும் இறந்து விட்டார்கள் என்பது அமெரிக்காவின் அறிக்கை. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா இஸ்ரேல் அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலுடைய எல்லா பத்திரிகைகளும் அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இந்த பத்தி இஸ்ரேலுடைய பத்திரிகைகளுக்கு இன்னொரு கோபம் என்ன தெரியுமா? அதாவது செவரல் அந்த பத்திரிகைகளோ அல்லது இஸ்ரேல் இராணுவத்தின் உள்ள சிலரை தவிர மீதி ஆட்களோ செவரல் பெரி perimeters several kilometres from that காலியட், காலியட்ல பல கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றி வளைச்சிட்டான். யாரும் உள்ள போகக்கூடாது. யாரு? இஸ்ரேலில் உள்ள ஒரு இடம் தாக்கப்பட்டதுனால இஸ்ரேலில் உள்ள இராணுவ அதிகாரிகளிலேயே நத்தியானு சொல்லுகிற ஒன்று ரெண்டு பேரை தவிர போகக்கூடாதுன்னு ஒரு சுற்றி வளையம் போட்டான். பதினாலு கிலோமீட்டர் ரேடியன்ஸ்ல வருது என்று மற்ற பத்திரிகைகள் சொல்லுகிறது. அது ஆனா ஹீப்ரு மொழி பத்திரிகைகள் மாரிவா இருந்தாலும் சரி, கானாக இருந்தாலும் சரி, எல்லா நேரத்தில் பெரிமீட்டர்ஸ் ஆஃப் செவரல் கிலோமீட்டர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அது ஒன்றுக்கு மேற்பட்டதை இங்கிலீஷில் செவரல்னு சொல்லுவது வழக்கம்தான். பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவு என்பது மற்ற பத்திரிகைகளினுடைய கணக்கு. இப்போ இஸ்ரேலும் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அதன் ஆனாலும் இன்னும் அங்கே இருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டார்களா, காணாமல் போட்ட போனார்களா என்று தெரியவில்லை. கடத்தி செல்லப்பட்டார்கள் என்று சொல்வது மிகவும் அதிகமாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால் அவர்களை கடத்த வேண்டும் என்று சொன்னால் ஜோர்டான் மட்டும்தான் கடத்த முடியும்.
ஆக வெஸ்ட் பேங்கு மிக மேற்கு கரை பெரிய கபலீகரம் ஆனதோட ஜோர்டான் வேலி என்று சொல்லக்கூடிய ஜோர்டான் பள்ளத்தாக்கும் குடிய வந்தேரிகளுக்கு வசதியற்ற இடமாக ஆகிவிட்டது. அங்கேயும் யுத்தம் தொடங்கிவிட்டது. அடுத்தது ஹவுத்திஸிடம் சென்றால் ஹவுத்திஸ் நாங்கள் வந்து நேற்று பெரிய தாக்குதல் ஒன்று நடத்திருக்காங்க. ஹைஃபால இருந்த எலக்ட்ரிசிட்டி பிளான்ட் அவ்வளோத்தையும், ஹைஃபாங்கிறது ஒரு போர்ட்டு, அதை சுற்றி பயங்கர இஸ்ரேலுடைய இராணுவ தளவாடங்கள் இருக்கிறது, அதனுடைய எலக்ட்ரிசிட்டி இதை தாக்கிட்டாங்க. பிறகு அவங்க திரையை தொடர்ந்து தாக்குனதை இஸ்ரேலால் க கண் கவுண்ட் பண்ண முடியல. அடுத்து இந்த சுனியன் கப்பல் ஒன்று இருக்கு பாருங்க, ரெண்டு கப்பல்ல ஒரு கப்பல் தாந்துதா எரிஞ்சுதான்னு ஒரே நாள்ல போயிட்டு ஒரு கப்பல் இன்னும் நின்று கொண்டு எரிந்து கொண்டு இருக்கிறது. அது என்னன்னா ஒரு தீவுல தீ பிடிச்சா அங்கங்கே எரியும் பாருங்க, அந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ பிரிட்டிஷ் மேரிடைம் ஆர்க மேரிடைம் ஆர்கனைசேஷனும் சென்டோவும் அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்டும் ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க ஹவுத்திஸ்ட, அந்த ஷிப்பை வந்து நாங்கள் ரெட் சி பக்கம் இழுத்துட்டு போறதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன் வேணும், அது முழுமையாக மூழ்வதற்கு முன்னால் என்று அவர்கள் அனுமதி கேட்டு இருக்கிறார்கள். ஹவுத்திஸ் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அது எப்படின்னு தெரியல. ரெட் சி வரைக்கும், ரெட் சியில் உள்ள ஒரு பாதுகாப்பான இடம் வரைக்கும் அதை அழைத்து செல்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தது Islamic Resistance of Iraq and Syria. நேற்று நான் வைகரை அபிஷியல் சேனல்ல ஒன்று போட்டேன். அங்கே உள்ள இமாம் வந்து மாணவர்களை பைத்துல் முகஸ் முகதஸையும் அதில் வீற்றிருக்கும் அல் அக்ஸாவையும் மீட்பதற்கு நீங்கள் கிளம்பி போகலாம் என்று. இப்பொழுது அது ஒரு பெரிய ஆக்சிஸாக வளர்ந்திருக்கிறது அந்த மாணவர்களை கொண்டு. நேற்று அவர்கள் பல தாக்குதலை தடைய நடத்தியிருக்கிறார்கள். அதில் early morning attack on Jerusalem, ஜெருசலத்தில் இருந்த இராணுவ தளங்களில், இஸ்ரேலிய இராணுவ தளங்களின் மீது அதிகாலையில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே அவன் பத்துவா கொடுக்குறான், அடுத்த நாள் இங்கே நமக்கு சத்தம் கேட்கிறது என்று சொன்னால் அந்த மாணவர்களை அந்த அளவுக்கு கட்டுப்பாடாக வைத்திருக்கிறார்கள். அடுத்தால ரம்தா டேவிட் ஏர்பேஸ் என்று சொல்லுகிறார்கள். இதுக்கு வழக்கமாக ஹிஸ்புல்லானுடைய தாக்குதலில் எல்லையில் இருந்தது. ஆனால் இவர்களும் தாக்கியிருப்பதாக நேற்று செய்திகள் வந்திருக்கின்றன. அடுத்து பல சர்வதேச மாற்றங்களில் துருக்கி இருபது பில்லியன் இருபது பில்லியன் டாலர் உதவியை ஒன்றுக்கு நிதி உதவி கேட்கிறது. அது எதற்கு என்று சொன்னால் அது யமனுக்கும் லெபனானுக்கும் உதவி செய்வதற்கு என்று சொல்லியிருக்கிறது. அதற்கான பணத்தை பல நாடுகளும் தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு ஒற்றுமை, ஒரு பயங்கரமான தாக்குதல், தாக்குதலில் அதிகமான வீரம், இஸ்ரேலிய இராணுவத்தினிடம் கல பயங்கரமான சோர்வு, குறிப்பாக ஹிஸ்புல்லாவினுடைய ஆபரேஷன் ஃபஹர் சுக்கூர் ஒன்றுக்கு பிறகு அந்த கலியட் என்ற ஏரி கிலியட் என்ற ஏரியாவில் இருந்த எண்ணூ ரெண்டாயிரத்தி இரநூறாவது யூனிட் தாக்கப்பட்ட பிறகு குழம்பி போய் கிடக்கிறார்கள். அவருடைய குழப்பத்தை எந்த அளவுக்கு ஆழமாக போகிறது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். கடைசியாக ஒரு தகவல், ஒரு எட்டு நாளைக்கு ஏழு நாளைக்கு எட்டு மணி நேரம் காசாவில் எட்டு மணி நேரம் காசாவில் இந்த போர் நிறுத்தம் இருக்கும். ஏனென்று சொன்னால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து போலியோ இன்ஜெக்ஷன் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி ஒரு எட்டு மணி நேரம் போர் நிறுத்தத்தோடு போலியோவுக்கு மட்டும் என்று போர் நிறுத்தமும் வந்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.